ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டை குழம்பு வைப்போம். அதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சில்லு, கொஞ்சம் இஞ்சி, வெள்ளைப்பூடு ஒரு 6-7 வெள்ளைப்பூடு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், 2 தக்காளி. இதை ஒன்று போல் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் சில்லி பொடி, லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதும் நான் முட்டையை நல்லா வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அந்த பொடியில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் அந்த முட்டை எடுத்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். நல்லா 5 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே எண்ணெயில் கோல் கரம் மசாலா, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஸ்டாரு எல்லாம் உள்ளே போட்டு லைட்டாக வதக்கி எடுக்கும். ஒரு பல்லாரியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கினதும் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். தக்காளி, தேங்காய் சில்லு இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்னா அந்த பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றிடுவோம். இது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் இதுக்கு தேவையான மசால் போட்டுக்கலாம். வீட்டிலே அரைச்ச மசால் பொடி 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் காஷ்மீர் பொடி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
அதுக்கு தேவையான உப்பு. இப்போது அந்த மிக்சியில் உள்ள இதை கழுவி அப்படியே அந்த தண்ணியை ஊற்றலாம். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது முட்டை குழம்புக்கு. நல்லா கொதித்ததும் அந்த முட்டை வேக வச்சதை எடுத்து உள்ளே போட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்து வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.